ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி மார்னிங். எல்லாம் ஹாய் சொல்லுங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இப்போ நம்ம காய்கறி வச்சு ஒரு கதை சொல்ல போகிறோம். நிஷ்மிதா சொல்லுவாங்க.
நம்ம காய்கறி வச்சு கதை சொல்ல போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். வெங்காயம் அரிஞ்சா ஏன் கண்ணீர் வரும்னு தெரியுமா? வாங்க வீடியோக்கு போகலாம். கேரட்டும் வெங்காயமும் அப்புறம் தக்காளியும் ஃப்ரெண்ட்ஸாக, எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. அப்படியே ஜாலியாக வந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் என்னாச்சுன்னு தெரியுமா? கேரட் போயிருந்துச்சு. கேரட் நடந்து போயிருந்துச்சு.
வண்டி ஏறி கேரட் செத்துருச்சு.
வெங்காயம் ரொம்ப அழுதாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சலி செலுத்தணும். வெங்காயம், தக்காளி வெங்காயம் போயிட்டு இருந்தாங்க. ஒரு குண்டா இருக்க பொம்பளை மேல ஏறி தக்காளி செத்துரும். அப்புறம் நான் அழுதேன். நானும் தக்காளிக்காக அஞ்சலி செலுத்தினேன். நீ தக்காளி வேணும். செத்த எனக்காக யார் அழுவா? அதை நினைச்சு நான் ரொம்ப அழுதேன். அப்ப கடவுள் வந்தாரு. எனக்கு என்ன வர வேணும்னு கேட்டாரு. நான் சொன்னேன்,
கேரட்டுக்காக தக்காளியும் வெங்காயமும் நாங்கள் அழுதோம். தக்காளிக்காக
கடவுள்.
கடவுள்.
இப்போ கடவுள் வந்து ஒரு வரம் கொடுத்தாருங்க. வெங்காயம் நீ வந்து சாகும்போது ஊரே அழுகுன்னு சொல்லி. அதனால தான் நம்ம வெங்காயத்தை உரிக்கும் போது கண்ணீர் வருது. இதுதான் கதைங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.